ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. நடந்து முடிந்த 2023ஆம் ஆண்டு இரண்டாம் நிலை காவலர் தேர்வுல வந்து பார்த்தோன்னாக்கா, ஸோ டிசம்பர் 10ஆம் தேதி எக்ஸாம் எழுதினாங்க. ஸோ ஜனவரி 12ஆம் தேதி ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணதில் பார்த்தோன்னாக்கா, ஸோ முதல் மார்க் அப்படின்னு பார்க்கும்போது 69 மதிப்பெண்கள் பெற்று பார்த்தோன்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ போன முறை 2022 பிசியில் வந்து பார்த்தோன்னா 70க்கு 70 எடுத்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் போயிருந்தாங்க. ஸோ போன முறை 2022இல் நடைபெற்ற காவலர் தேர்வில் 70க்கு 69 மதிப்பெண் பெற்று விநாயகம் என்ற நம்மளோட ஸ்டூடெண்ட் பார்த்தோன்னா ஸ்டேட் செகண்ட் ரேங்க் வந்து ரிட்டன் கட் ஆஃப்ல எடுத்திருந்தாரு. ஸோ 2023ல நடைபெற்ற பிசி எக்ஸாம்ஸ்ல பார்த்தோன்னாக்கா கார்த்திக் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தோன்னாக்கா 67 மதிப்பெண் பெற்று பார்த்தோன்னா ஸ்டேட் தேர்ட் ரேங்கை பிடிச்சிருக்காரு. ஸோ ஸ்டேட் தேர்ட் ரேங்க் எடுத்து பண்றத Vetri Thamizhan IPS Academy சார்பாக ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அவருடைய ஆசைக்கு என்னங்க, ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா ஏஆர் கேட்குறாரோ, சாரி ஏஆர் அவங்களுக்கு வயசு கிடையாது. அவரோட ஃபயர் கேட்டாலும் சரி, இல்லை ஜெயில் வார்டன் கேட்டாலும் சரி, அவருக்கு என்ன போஸ்டிங் நினைக்கிறாரோ அது கிடைக்க வந்து பார்த்தோன்னா எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் தேர்ட் ரேங்க் வந்து பார்த்தோன்னா கார்த்திக் அப்படின்ற நம்ம ஸ்டூடெண்ட் வந்து எடுத்திருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க் 66 அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மாணவர் தென்னரசு அப்படின்றவர் பார்த்தோன்னாக்கா ஸோ ஸ்டேட் ஃபோர்த் ரேங்க் வந்து எடுத்திருந்தாரு. 70க்கு 66 மதிப்பெண்கள் பெற்று அப்படின்றாரு இவரு வந்து பார்த்தோன்னா எடுத்திருந்தாரு. ஸோ இதே மாதிரி பார்த்தோன்னாக்கா ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா 70க்கு 65 பெற்று பார்த்தோன்னாக்கா we Vimal Prakash அப்படின்ற நம்முடைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தோன்னாக்கா 70க்கு 65 மதிப்பெண் வந்து இப்போ எடுத்திருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம 70க்கு 64 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா நம்முடைய மாணவர் தினேஷ்குமார் அப்படின்னு இப்போ எடுத்திருந்தாங்க. ஸோ இது மாதிரி பார்த்தோன்னா ஆஃப்லைன்ல பார்த்தோன்னாக்கா ஸோ 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தோன்னாக்கா நிறைய மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மட்டும் இல்லாமல் ஆன்லைன் டெஸ்ட் பேட்சஸ், ஸோ மொத்தமாக ஆன்லைன் கிளாஸஸ் இதுலேயுமே சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அதில் மட்டுமே தனியாக போய் தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. ஸோ நம்முடைய Vetri Thamizhan IPS Academy சார்பாக ஸோ தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க வேண்டும் சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஸோ நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா அதுங்க நிறைய பேர் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ 70, 67, 66, 65, 64, 63, 62ன்னு ஸோ ஏகப்பட்ட நம்ம லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தோன்னா நிறைய மார்க்கள் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கலுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபிசிக்கல் பண்ணி ஓவரால் கட் ஆஃப்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மார்க் அவங்க கிடைக்கிற போஸ்டிங் கிடைச்சி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டோ அல்லது ஜெயில் வார்டனோ அவங்க கிடைக்கிற டிபார்ட்மெண்ட் கிடைச்சி ஸோ நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பொசிஷன் போய் அடையணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan IPS அகாடமியோட சிறப்பு. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அந்த வெற்றி பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுது நம்ம கிட்ட வரும் அப்படின்றது யாராலும் டிசைட் பண்ண முடியாது. ஸோ வெற்றி எப்பொழுது வேணா நம்ம சேரலாம். அதனால தான் நாங்கள் டைட்டிலே கொடுக்கும்போது வெற்றி தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம். தமிழ்நாட்டை சார்ந்த மாணவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நல்ல முறையை வெற்றி பெற Vetri Thamizhan IPS Academy சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஸ்டேட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா ஸோ உங்களுக்கான ஒரு சிறந்த பிளாட்ஃபார்மாக Vetri Thamizhan IPS Academy வந்து இருக்க போது. சரியா, இப்போ நடந்து முடிந்த தேர்தல் இல்லாமல் ஸோ நடக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய 2024ஆம் ஆண்டுக்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வு.
மற்றும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ் இருக்குது. மற்றும் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ பார்த்தீங்கன்னாக்கா நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விடுவாங்க எஸ்ஐ மற்றும் ஃபாரஸ்ட் பிசிக்கு. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும், ஸ்டேட் ரேங்க்ல நீங்களும் இடம் பெறணும்னு நினச்சோம் அப்படின்னாக்க ஸோ உடனே நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாரஸ்ட்டுக்கான கிளாஸ் வந்து போயிட்டு ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ எஸ்ஐக்கான கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. அது மாதிரி இரண்டாம் நிலை காவலருக்கான கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் எஸ்ஐ ஆகணும்னு நினச்சிங்கன்னா எஸ்ஐ ஆகலாம். ஸோ நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு போயிடுறேன் சார், எனக்கு ஹைட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சா நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேயும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10th தான் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து பிசி ஆகணும் தான் ரொம்ப ஆசை, என்கிட்ட ஹைட் இருக்குது, வெயிட் இருக்குது, ஸோ நான் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் நல்லா பண்ணிவிடும் அப்படின்னு தோணுச்சுனாக்கா நீங்கள் தாராளமாக பிசி படிக்கலாம். ஸோ இங்கே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ ஜனவரியில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்களே ஜாயின் பண்ணணும். உடனே பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஜாயின் பண்ணிட்டு இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. படிச்சுக்கிட்டே போயிட்டா அப்புறம் கடைசி நேரத்தில் ஒரு மாஸ் ரிவிஷன் பண்ணி என்ன பண்ணி போறீங்க. ஸோ எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணுங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறது எந்த டவுட்டும் கிடையாது. நோட்டிஃபிகேஷன் வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்காத. இப்போ ஒன்று செய்யணும் முடிவு பண்ணிட்டுனா ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய்ன்னு சொல்லிட்டு இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எந்த ஒரு தயக்கமாக இருந்தாலும் சரி, எதுவுமே நமக்கு வந்து வேலை கூட கை கொடுக்க போகிறதில்ல. நம்முடைய முயற்சிகளும் நம்முடைய எண்ணங்களும் நல்ல முறையில் செயல்படுத்தினால் மட்டும்தான் வெற்றி என்பது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கும். சரியா? ஸோ மற்றவங்களுக்கோசரம் தயக்கத்தில் எதுவுமே யோசிக்காத, டபுள் மைண்டட் இருக்காத. முதல் ஆரம்பிக்கும் போது எந்த மைண்ட் செட் ஆரம்பிக்கிறியோ முடிக்கும் போதும் அதே மைண்ட் செட்டில் தான் முடிக்கணும். சரியா? நிறைய பேர் ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்டோட எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்றாங்க, முடிக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி சோர்ந்து போயிடுறாங்க. இந்த சோர்வு என்பது இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, slow and steady win the race அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தை ரொம்ப ஸ்பீடாக இருக்குன்னு அவசியம் கிடையாது. மெதுவாக அப்படியே ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணி போறீங்க, சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓடிக்கொண்டே இருக்கணும். So life is like a race அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. வாழ்க்கை என்பது ஒரு பயணம், அதெல்லாம் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்க போகிறோம். நம்ம ஓடி நம்ம வெற்றியின் முடிவில் தானே போய் நிற்க போகிறோம். சரியா? அப்போ கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8122299971. ஸோ எஸ்ஐ பிசி ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.